Pro Kabaddi season 11க்கான schedule வெளிவந்துச்சு. tamil thalaivas யாரோட அவங்களோட ஃபர்ஸ்ட் கேமை விளையாட போறாங்க அண்ட் tamil thalaivas இந்த சீசனை வெல்ல முடியுமா அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So let's get started. PKL season 11க்கான first match பாத்தீங்கன்னா அக்டோபர் 18 அன்னைக்கு நடைபெற போறது. And Telugu Titans versus Bengaluru Bulls தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சா இருக்க போறது. இந்த பர்டிகுலர் மேட்ச் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். Because Pawan Sehrawat பாத்தீங்கன்னா பிரதீப் நர்வால பாத்தீங்கன்னா மோத போறாரு. சோ ஒரு ஐகானிக் மேட்சா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. tamil thalaivas PKL season 11ல அவங்களோட ஃபர்ஸ்ட் கேமை பாத்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக அக்டோபர் 19 அன்னைக்கு பாத்தீங்கன்னா விளையாட போறாங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்ச் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் அக்டோபர் 23 அன்னைக்கு பாத்தீங்கன்னா புனேரி பல்டனுக்கு எதிராக பாத்தீங்கன்னா விளையாட போறாங்க. அண்ட் அக்டோபர் 25 அன்னைக்கு பாத்தீங்கன்னா பட்னா பைரேட்ஸ்க்கு எதிராக பாத்தீங்கன்னா விளையாட போறாங்க. அண்ட் இதுதான் பாத்தீங்கன்னா first 3 games of Tamil Thalaivas. And இந்த பர்டிகுலர் pkl season 11 பாத்தீங்கன்னா மூணே மூணு கிரவுண்ட்ல தான் நடக்கும். கிரேட்டர் நொய்டா, ஹைதராபாத் மற்றும் புனே. சோ இந்த மூணு ஸ்டேடியம்ல தான் பாத்தீங்கன்னா tamil thalaivas அவங்களோட கேம்ஸ் விளையாட போறாங்க. அண்ட் tamil thalaivas பாத்தீங்கன்னா இந்த சீசன் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. Because tamil thalaivas அணிக்கிட்ட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்குவாட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். சச்சின் அவர்களா இருக்கட்டும், நரேந்தர் அவர்களா இருக்கட்டும், ரைடிங் யூனிட்ல ஒரு பில்லர்ஸாவே இருக்க போறாங்க. Narender left raider and Sachin பாத்தீங்கன்னா ரைட் ரைடர். ஸோ நல்ல காம்பினேஷனா இருக்க போறது அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் தேர்ஷரி ரைடரா பாத்தீங்கன்னா மேபி சந்திரன் ரஞ்சித் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் tamil thalaivas ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அண்ட் டிஃபென்ஸ்மே பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணுவாங்க அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்பு. Because Sagar Rathi பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்டா பாத்தீங்கன்னா நல்லா பண்ணிருக்காரு. சாஹிலா இருக்கட்டும், அவரும் பாத்தீங்கன்னா டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அபிஷேக் பாத்தீங்கன்னா கவர் பொசிஷன்ல சேரலாதன் அவர்கள் கோச்சா ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்புட்ஸ் கொடுத்திருப்பாரு. ஸோ கண்டிப்பா அபிஷேக் கிட்ட இருந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். அண்ட் ஈரானியன் டிஃபெண்டரும் ஒருத்தர் இருக்காரு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ஸ்குவாட் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் tamil thalaivas அணி பாத்தீங்கன்னா ரீசெண்டா ரெண்டு நியூ பிளேயர்ஸை பாத்தீங்கன்னா ஆட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு தமிழக வீரர்கள், சந்திரன் ரஞ்சித் மற்றும் மாசான முத்து. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆகணும். சோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி இந்த பர்டிகுலர் சீசனை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? tamil thalaivas அணி pkl season 11 வெல்ல முடியுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.